பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திற்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கடந்த நான்கு மாதங்கள் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் கண்மணி போல பாதுகாத்து வழிநடத்தி வந்தார் என்று விசுவாசிக்கிறேன். இந்த புதிய மாதத்திலே ஆண்டு நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசன விதமாய் சொல்கிறது. ஓசியா பதினான்காம் அதிகாரம் நான்காம் வசன விதமாய் சொல்கிறது, நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அவர்களை மனப்பூர்வமாய் சிநேகிப்பேன். நான் அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, அவர்கள் சீர்கேட்டவர்களாய் வாழ்ந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஓசியா பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் தனக்கு தானே கேடு உண்டாக்கினார்கள் என்று பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தனக்கு தானே கேடு உண்டாக்கினார்கள், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு சீர்கேடான ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கிற இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க ஒருவேளை தேவனுக்கு பிரியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், அஹ் சீர்கேடான ஒரு காரியத்துல நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அன்று சொல்லுகிறார், உன் சீர்கேட்டை நான் குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் குடும்பத்துல, அவன் மாதிரி இவன் சீர்கெட்டு அலையறான், ஒரு சீர்கெட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், சீர்கெட்டவனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறா அப்படின்னு நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். ஒரு சீர்கேடு என்பது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்வது ஒரு சீர்கேடான ஒரு காரியம். தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு பாதையில நடப்பது ஒரு சீர்கேடான ஒரு காரியம். சீர்கேடு என்பது ஒரு அசுத்தத்தை குறிக்கிறது. ஒரு சீர்கேடு என்பது ஒரு ஒரு எப்படி ஒரு தண்ணீர் கலக்கப்பட்டு அது எப்படி ஒரு கலங்களா இருக்குதோ, ஆஹ் அதே போல அந்த வாழ்க்கை அசுத்தத்தினால் நிரம்பி இருக்கும் போது அது ஒரு சீர்கேடான காரியத்தை குறிக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் தனக்கு தானே கேடு உண்டாக்கி வாழ்ந்தார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களை தான் ஆண்டவர் சொன்னாரு, உன் சீர்கேட்டை நான் குணமாக்குவேன். அன்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நான் அவர்களை அவர்கள் சீர்கேட்டை குணமாக்குவேன், அது மாத்திரமல்ல நான் மனப்பூர்வமாய் நான் அவர்களை சிநேகித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உண்மையாவே ஆண்டவர் நம்மளை நேசிக்கிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு ஒருத்தர் தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த தவறை சொல்லி சொல்லி காமிக்க இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு குறிப்பா ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாங்கன்னா இதுதான் சமயம் வாய்ப்புன்னு சொல்லி அவங்கள எந்த விதத்துல இழிவுபடுத்தணுமோ அசிங்கப்படுத்தணுமோ அதுக்கு முன் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அசிங்கப்படுத்துவோம். ஆனா ஆண்டவர் அப்படிப்பட்ட தேவன் அல்ல. நம்ம எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எப்பேற்பட்ட ஒரு ஒரு சீர்கேட்டான ஒரு வாழ்க்கைக்குள்ள இருந்தாலும் ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நீங்க உங்க வாழ்க்கையில நான் ஒரு சீர்கேடான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், ஒரு சீர்கேடான பாதையில இருக்கிறேன், ஒரு இருளுக்குள்ள இருக்கிறேன், எனக்குள்ள ஒரு வெளிச்சம் இல்லை, அப்படி நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சமூகத்துல ஓடிவாங்க. ஆண்டவர் உங்க சீர்கேட்டை குணமாக்க விரும்புகிறார். காரணம், அவர் மனப்பூர்வமாய் உங்களை நேசிக்கிற தேவனா இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, உபாகமம் முப்பத்தி மூன்று மூன்று சொல்லுது, மெய்யாகவே அவர் ஜனங்களை சிநேகிக்கிற தேவனா இருக்கிறார். அதில் மனப்பூர்வமாய் அவர் நம்மளை நேசிக்கிறதுனால ஆண்டவர் உங்களுடைய சீர்கேட்டை குணமாக்க விரும்புகிறார். எப்படி ஒரு பிள்ளை தவறு செய்தா அந்த பிள்ளைய நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மறுபடியுமா அந்த த அந்த அந்த த தப்புல இருந்து அதை திருத்தி அந்த பிள்ளைய நம்ம நல்ல பாதையில நல்ல வழியில நம்ம கொண்டு போகணும்னு நினைப்போம் இல்லையா? அதே போலதான் நம்மளுடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்துல இருக்கிற நம்ம, அஹ் அசுத்தத்துல இருக்கிற நம்ம அன்று சீர்படுத்தி, அன்று நம்மளுடைய என்ன சார் அந்த பாவத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து அன்று நம்மளை அசுத்தத்திலிருந்து பரிசுத்தத்திற்கு நம்மளை கொண்டு வருகிற தெய்வமா இருக்கிறார். அதனால எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய சீர்கேட்டை குணமாக்க அவர் விரும்புகிறார். என் காரணம் என்னன்னா, அவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிற தேவனா இருக்கிறார். அதனால என் வாழ்க்கையில நான் இப்படி இருக்கிறேன், என் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, என் சீர்கேடான ஒரு வாழ்க்கைக்குள்ள நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என் வாழ்க்கையில காலங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறது, என் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதத்தை நான் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆண்டு உங்களுடைய சீர்கேட்டை குணமாக்க விரும்புகிறார். அது மாத்திரமில்லை, அவர் அதிகமாய் உங்களை நேசிக்கிற தெய்வமா இருக்கிறார். அதனால ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க, தேவ சமூகத்துல காத்திருங்க. நிச்சயம் அவர் உங்களை உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல அந்த அப்பா அந்த புதிய மாதத்திலே கடந்து வரும்படியாக நீர் செய்த கிருபைக்காக நன்றி. கடந்த நான்கு மாதங்கள் அப்பா ஒவ்வொருவரையும் அடியேனையும் சேர்த்து கண்மணி போல பாதுகாத்து வந்தீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய மாதத்துல ஆண்டவரே உன் சீர்கேடை நான் குணமாக்குவேன் என்று சொல்லி வார்த்தை கொடுத்திருக்கிறீங்கப்பா. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகள் ஒரு சீர்கேடான வாழ்க்கைக்குள்ள இருப்பார்களானால், ஒரு இருளு இருளுக்குள்ள இருப்பார்களானால், அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு வெளிச்சத்தை கொடுத்து அந்த சீர்கேடான ஒரு வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு விடுதலை கர்த்தர் நீர் தரும்படி நான் செபிக்கிறேன். எப்பேற்பட்ட ஒரு சீர்கேடான ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அப்பா நீர் அவர்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கிறீர். இந்த இந்த என்னோட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உடைய கரம் அமரட்டும், உடைய கரம் அமரட்டும், உடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும். இந்த மாதத்துல ஆண்டவரே எனக்கு கர்த்தர் நிச்சயம் எனக்கு ஒரு அற்புதத்தை கொடுப்பார். நான் பாவத்திலிருந்து நிச்சயம் நான் ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கைக்குள்ளே வந்துருவேன் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் நீர் பரிசுத்தப்படுத்துங்க. ஒரு சீர்கேடான வாழ்க்கைக்குள்ளே நான் அலைந்து திரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் குணமாக்குவீராக. எந்தெந்த காரியத்துல ஒரு விடுதலை வேண்டும் என்று என்னோட சேர்ந்து ஜெபிக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு கர்த்தர் ஒரு விடுதலை தருவீராக.
பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவினாலேயே ஆகும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஜெபிக்கும் போதே உம்முடைய வல்லமை ஒவ்வொருவர் மீது இறங்கட்டும் அப்பா. ஜெபிக்கும் போதே அவர்கள் என்னென்ன காரியத்துக்காக ஜெபிக்கிறார்களோ அந்த காரியத்துல உங்க கரம் அமரட்டும். இப்போதே உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் அப்பா. கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று உம்முடைய வார்த்தை சொல்லப்பட இருக்கிறது. உம்மை நம்பி இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மீது ஆண்டவரே இந்த மாதத்திலே ஒரு புதிய ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு மீதும் வந்து தங்கட்டும். அநேக நாட்களாய் காத்திருக்கிறேன், இந்த காரியத்துல எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொரு மீதும் வல்லமை இறங்கட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படட்டும். பில்லி சுனிய மாந்திரிக கட்டுகள்ல ஒரு விடுதலை வேண்டும் என்று காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மீது உடைய வல்லமை ஒரு விடுதலை உண்டாகட்டும். ஆண்டவரே, கடன் பிரச்சனையில் இருக்கிறேன் என்று ஜெபிக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் தரும்படி நான் ஜெபிக்கிறேன். என் சரீரத்துல அநேக நாட்களா நான் வியாதியில இருக்கிறேன், ஒரு மரண படுக்கையில இருக்கிறேன் அப்படின்று ஆண்டவர் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இப்போது ஒரு விடுதலை தரும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் எனக்கு ஒரு சுகத்தை தருவாரா, நிரந்தரமான ஒரு விடுதலை தருவாரா என்று ஜெபித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தாங்க. பயத்தில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு பயங்கள் நீங்கி ஆண்டவரே ஒரு பரிபூர்ணமான விடுதலை உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, ஒவ்வொரு செபத்திற்கும் நீர் ஆம் என்றும் ஆமென் என்றும் பதில் தருகிற தேவன் இந்த புதிய மாதத்துல ஒவ்வொருவரையும் அப்பா நான் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். பெரியவர்களிருந்து சிறியவர்களிருந்து குழந்தைகள் வரை ஒவ்வொருவரையும் பேர் பேராய் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த மாதத்துல உம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க. உன் சீர்கேட்டை நான் குணமாக்குவேன், உன்னை நான் மனப்பூர்வமாய் சிநேகிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இந்த பிள்ளைகள் ஜெபித்து முடித்த உடனே கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். அடியேன் பிரயோஜனமுள்ள ஊழியன், அடியனை மறைத்து நீர் வழிபடும் இயேசுவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களோட பேசினார், எனக்கு ஒரு விடுதலை கொடுத்தார் என்றால் நீங்க எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.